Hi hello friends, welcome back to Tuty Birds World. இன்றைக்கி வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு மேல் ஃபின்ச்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு ஒரு ஃபீமேல் வாங்கியாச்சு பெட் ஷாப்பில் போய். இது எங்கே வாங்கினோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட் அந்தனியார் கோயிலில் உள்ள பெட் ஷாப் தான், ஜெகன் பெட் ஷாப் அப்படின்ட்டு இருக்கும். அங்கே நம்ம வந்து ஃபின்ச்சஸ் வாங்கியிருந்தோம். ஃபின்ச்சஸ் கொஞ்ச நாளாகவே கிடைக்கல, அதனால் நம்ம வந்து ஃபீமேல் வாங்க முடியாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு ஃபீமேல் பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. இன்னொரு மேல் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு அந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ஃபின்ச்சஸ் நம்மகிட்ட எத்தனை பேர் என்னென்ன நம்ம இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேலும் ஒரு கேஜில் இருந்திருக்கும், தனி கேஜில் போட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். போன வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு வந்து தெரியும். அதனால் போன வீடியோ பார்த்துவாங்க, நம்ம சேனலில் தான் இருக்குது. அந்த ரெண்டு மேலுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் எது பேர் ஆகுது அப்படின்னால ஃபீமேல் பார்த்தீங்கன்னா தனியாக உள்ளே விட்டாச்சு. உள்ளே விட்டோடனே ஒரு மேல் வந்து நல்லா ஸ்டெப் போட ஆரம்பிச்சிட்டு, அதாவது கிட்ட கிட்ட வர ஆரம்பிச்சிட்டு, அப்பயே கணிச்சாச்சு இந்த மேல் தான் இந்த ஃபீமேலுக்கு கரெக்டாக பேர் ஆகும் அப்படின்றதுனால ஒரு 2 டேஸ் கரெக்டாக 2 டேஸ் வந்து ஃபீமேல் உள்ளே இருந்துச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மேல் இன்னொரு மேலே போட்டு கொத்த ஆரம்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உஷாராகி அந்த மேலே பார்த்தீங்கன்னா தனிமைப்படுத்தியாச்சு. அது எங்கே இருக்குது எப்படி இருக்குது அப்படின்றதையும் அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அந்தளவுக்கு அடிப்படலை. நீங்கள் எப்படி விட்றீங்க அப்படின்னா உடனே வந்து நல்லா வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா மேலும் மேலும் கண்டிப்பாக சண்டை போட்டுரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வாட்ச் பண்ணி பேர் ஆகிட்டுனா வேறு கேஜிக்கு மாற்றுறது நல்லது தான். கேஜி முடிஞ்ச அளவுக்கு நிறையா வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி உள்ள பேர் என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த பார்த்துடலாம். நான் சொல்லியிருந்தேன் ஃபின்ச்சஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இப்போ ஒரு பேர் வந்து எக்கு வச்சிருந்துச்சி, கிட்டத்தட்ட 5-4 எக்கு கிட்ட வச்சிருந்துச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கும் ஆச் ஆயிடுச்சு. மொத்தம் எத்தனை சிக்கு இருக்குன்றதை பார்த்துடலாம் வாங்க. எந்த அளவுக்கு கூடு கட்டிருக்குன்னு பாருங்கள். உள்ளக்க நான் வந்து வீடியோ எடுக்கவே ரொம்ப கஷ்டப்பட்டேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 சிக்கு ஹேட்ச் ஆயிருக்கு, மிச்சம் 2 எக்கு ஃப்ரீயாக இருக்குது. அந்த 2 எக்கும் ஹேட்ச் ஆகுமா அப்படின்றது சுத்தமாக தெரில. அது ஹேட்ச் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன் எத்தனை சிக்கு மொத்தமாக இருக்குது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 2 சிக்கு வந்து நல்லாவே ஃபீட் பண்ணுது. அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போதைக்கு எக்ஸ்ட்ரா ஃபுட்டு ஃபிஞ்சஸ்க்கு ஒன்றும் வைக்கல, வெறும் தெனை மட்டும் தான் இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா எக்ஸ்ட்ரா ஃபுட்டு ஃபியூச்சரில் வைக்கிறோம் கண்டிப்பாக. கிட்டத்தட்ட ஒரு 2 3 டேஸ்லேயே நான் வந்து எக்ஸ்ட்ரா ஃபுட் அதுக்கு வந்து ரெடி பண்ணிடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ கண்டிப்பாக நான் சொல்கிறேன் என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபுட் வச்சோம், என்னென்னலாம் எத்தனை இருக்குது அப்படின்றத வந்து சொல்லிடலாம். இந்த ரெண்டும் பேரும் பேராகி கிட்டத்தட்ட 1 வீக்லேயே எக் வச்சுட்டு, அதாவது நல்லா மேலே வந்து கூடு கட்டினோடனே எக் வச்சுட்டு எக் வச்சு சிக்கம் வச்சிருச்சு. அதனால் நல்லா பெஸ்ட்டு தான். இன்னொரு பேர் என்ன செஞ்சுட்டு இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். அதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 2 மேல் வந்து சண்டை போடுது அப்படின்றனால நம்ம வந்து இந்த கேஜிக்கு வந்து மாற்றியாச்சு. இந்த கேஜியில் உள்ள பேர் என்ன அந்த கேஜிக்கு மாற்றிட்டு, அதாவது இந்த கேஜியில் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் பேர்ட்ஸ் பேர் போடுறக்காண்டி வச்சுருந்தோம். இந்த லவ் பேர்ட்ஸ் நல்லா ஒரு பேர் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா வேறு கேஜிக்கு மாற்றிட்டு இந்த பேரை பார்த்தீங்கன்னா இங்கே போட்டாச்சு. இந்த அதாவது இந்த நீங்கள் கேட்கலாம், இந்த பேர் பார்த்தீங்கன்னா பேர் ஆயிடுச்சுல, அந்த கேஜிலே விட வேண்டியதானே, அந்த எக் வச்சு சிக்கு வச்சுருக்கல அந்த கேஜில் விட வேண்டியதானே ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதில் தான் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ஏன்னா இது இன்னும் ஃபுல் பேராகி மொதல் எக்குன்னு வைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் விட்டோம் அப்படின்னா அது கூட பேராயிட்டு சண்டை போட்டு கிடக்கக்கூடாது. ஏன்னா அதுவும் சிக்காச்சா இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு கிளச்சுக்கிட்ட நெக்ஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இதுவும் ரெண்டு கிளச்சு எடுத்துரும். அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டையுமே ஒரே கேஜில் போடணும். அதாவது இப்போ வந்து செப்பரேட் ப்ரீடிங் தான். குரூப் ப்ரீடிங் போடுறது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, நல்ல ஒரு கேர்ஃபுல்லாக பார்த்து தான் போடணும். அதுக்கடுத்து இந்த கேஜியில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் அந்த பேர் அந்த ஃபின்ச்சஸ் போட்டிருந்தேன் இல்லையா, சின்ன கேஜி இப்போ பேராக இருக்குது, அந்த கேஜியில் உள்ள பேர் தான் இது. இந்த லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் தான் பேராக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கேஜிக்கு மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபின்ச்சஸ் மேல் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றத அடுத்து வந்து நான் காட்டுறேன். இந்த ரெண்டு பேர்டுமே நல்லா தான் இருக்குது. ஒன்று மேல் ஒன்று ஃபீமேலு, அதுக்கு கணக்கு தான் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டும் கெட்டியாச்சு. அதாவது பானை, அதாவது இதுவும் அந்த கேஜியில் உள்ளது தான். அந்த கேஜிலேருந்து எடுத்து இந்த கேஜியில் வந்து நம்ம வந்து கெட்டியாச்சு பானையும். இது வந்து சீக்கிரம் எக் வச்சிருன்னு நினைக்கிறேன். எக் வச்சுட்டு அப்படின்னா சீக்கிரம் நம்ம வந்து அடுத்த வீடியோ போடுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் பற்றி நான் வந்து அடுத்த வீடியோ காட்டுறேன். லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 5 பேர் இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஃபின்ச்சஸ் இதோட 2000 பேர் வந்து நம்ம ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மொதல் பேர் ஃபுல் ப்ரீடிங் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இன்னொன்று இன்னும் எக்கே வைக்கல. இப்போதைக்கு வந்து கூடு கட்டிட்டு இருக்கு நல்ல ஒரு பாண்டிங்கில். அந்த கூடு கட்டுறதுக்கு உண்டான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட் ஷாப்லேயே கேட்டாலே தந்துருவாங்க. அது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் 20 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோ அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை பேர்லாம் வச்சுருக்கீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஃபின்ச்சஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு மேல் தனியாக இருந்துச்சு அப்படின்னு, அந்த மேல் தான் இங்கே கிடக்கு. இது என்ன கேஜி பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கு போடுற கேஜ் தான். லவ் பேர்ட் சிக்கு போடுற கேஜ்லாம் நம்ம வந்து ஃபின்ச்சஸை போட்டிருக்கோம். அதாவது சண்டை போடுமா கொத்துமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வந்து ஒரு நாளுக்கு ஒரு நாள் நல்லா வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. அது அந்தளவுக்கு கொத்தலை அப்படின்னா பிரச்சனை இல்லை. கொத்துச்சுன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். அப்படி கொத்துற மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து தனியாக தான் அந்த மேலே வந்து போடுற மாதிரி இருக்கும். இந்த மேல் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் ஒரு அண்ணன் வந்து கேட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட 2 ஃபீமேல் இருக்குது, அதாவது ஒரு மேல் தாடா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து அங்கே போகுமா அப்படின்றத வந்து அடுத்த வேளை நான் வந்து சொல்கிறேன். போணுச்சு அப்படின்னா நம்ம வந்து வேறு தான் வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இதுக்கு ஒரு ஃபீமேல் வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி வாங்கின வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. யூஸ் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.